வணக்கம் நண்பர்களே, இது Namasivayam ஜோதிடம். ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். தனம்னா பொருளாதாரம். பொருளாதாரம் ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும்னா ஒன்று அவங்க வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணும்னா உத்தியோகம் ஆறாம் பாவம். இல்லை சொந்தமாக தொழில் செய்யணும், சொந்த தொழில் பத்தாம் பாவம். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்து இது ஒரு திரிகோணஸ்தானம். இந்த அமைப்பு இல்லாமல் பொருளாதாரம் வந்துடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பொருளாதார உயர்வு அடையணும்னு என்ன பண்ணணும்? ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை தொழில் செய்யணும். அப்போ அதன் மூலியமா தான் ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கும். சரி, ரெண்டாம் இடம் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாலும் நமக்கு குடும்பம், வாழ்க்கை, வேலை, தொழில் செட் ஆகும். அப்போ அந்த கிரகத்தினுடைய ஆளுமை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அதனுடைய வேலைப்பாடுகள் இருக்கும். ஸோ கிரகம் நல்ல அமைப்பில் இருக்குது, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் நல்ல தொடர்பில் இருக்குது, அல்லது வீட்டின் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாருனாலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை செய்து கொடுப்பார். அப்ப ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அப்ப வேலைங்கிறது ஆறாம் இடம் தான், பிரச்சனைக்குரிய இடம் ஆறாம் இடம் தான். ரெண்டு கலந்த கலவைதான் அது. அந்த ஆறாம் அதிபதியினுடைய தொடர்பு எப்படியோ அதை பொறுத்து தான் உங்களுடைய உத்தியோகம் வேலை இருக்குன்னு சொல்ல முடியும். இல்ல பிரச்சனைகளோ கடனோ ஏதாவது வாங்க போறோம் அப்படின்னாலும் அந்த ஆறாம் இடம் தான் சுட்டி காட்டும். அதற்கடுத்து பத்து. பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். நம்ம கர்மாவை சொல்லக்கூடிய இடம், கர்மாவை டெவலப் பண்ணக்கூடிய இடம். அந்த பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாலும் அதான் செய்யும். அப்ப தொழில் செய்யணுங்கிற எண்ணத்தை மேலோங்கும். பத்தில் எந்த கிரகம் நின்று திசை நடத்தினாலும் சரி, நாம இந்த வேலை வேண்டாம், நம்ம புதுசா ஒரு தொழில் பண்ணலாம். பத்தோட தொடர்பு நடத்தினாலும் சரி, நம்ம இந்த வேலை வேண்டாம், இந்த வேலை வேண்டாம், அது வேண்டாம், நம்ம ஒரு சொந்தமா ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தை ஊக்குவிக்கும். அப்ப அந்த பத்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகம், பத்தாம் அதிபதி ஸ்தானாதிபதியினுடைய நிலை பார்க்கும் கிரகம் தொடர்பை வச்சுதான் அந்த தொழில ஒரு பொருளாதாரத்தை ஈட்டிக்க போறாரா, இல்ல அந்த தொழிலால் ஆறாம் இடம் கடனை வாங்க போறாரா அப்படிங்கிறது தெரியும். அப்போ ரெண்டு ஆறு பத்தாம் இடம் தொடர்பு தான் ஒரு ஒரு உத்தியோகத்தை சொல்ல போகுது, ஒருத்தருடைய கடனை சொல்ல போகுது. கடன் வாங்கி பொருளாதாரத்தை மாத்திக்க போறாரா, அல்லது உழைத்து, அல்லது சொந்த தொழில் செய்து, அல்லது ஒருவர்கிட்ட அடிமைக்காக வேலை போய் அவர் பொருளாதாரத்தை உயர்த்திக்க போறாரா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகம் தான் தெளிவா சொல்லும். அப்போ உங்கள் ஜாதகம் தான் உத்தியோகமா அல்லது சொந்த வேலையா அப்படிங்கிறது தெளிவா சொல்லும். சரிங்க நண்பர்களே, இப்ப இந்த ரெண்டு ஆறு பத்து வச்சுதான் தொடக்கம். இது இல்லாம ஒருத்தருக்கு பொருளாதாரம் வராது. நன்றி. இது Namasivayam ஜோதிடம்.